सबको नमस्कार। मुझे हिंदी अच्छी तरह जानता है, लेकिन ये हमारा तमिलनाडु, इसलिए मैं तमिल में बात करता हूँ। எத்தனை பேருக்கு தமிழ் தெரியும்னு கேட்டோன்னே எல்லாருமே கை தூக்கிட்டீங்க, அதனால தமிழ்லேயே பேசுறேன். இந்த மேடையில் நான் வந்து நிற்பதற்கு காரணம் ஆரம்பத்திலிருந்து எங்கேயோ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்த என்னை சன் தொலைக்காட்சியில் வந்த சின்னப்பாப்பா பெரிய பாப்பா தொடர் மூலமாக அறிமுகப்படுத்தி பட்டி தொட்டி எல்லாம் புகழ் பெறச் செய்து எனக்கு ஒரு பெரிய பெயரை வாங்கி கொடுத்து அந்த கேரக்டர் பாஸ்கரை தவிர வேற யாரும் நடிக்கக்கூடாது, அவர் தான் நடிக்கணும். ஆறு வருஷம் பட்டாபி கேரக்டருக்கு நான் நடிப்பதற்கு காரணமாக இருந்த அமரர் எங்கள் அப்பா கலைஞரப்பா அவர்களுக்கும் சன் தொலைக்காட்சியின் ஒத்துழைப்புக்கும் சகோதரர் ஐயா திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கும் மற்றும் மினிஸ்டர் ஐயா திரு மூர்த்தி அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஒரு ஆசை, அது நியாயமான ஆசைதான் எனக்கு. எங்கு பார்த்தாலும் அண்ணன் வந்து என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுவார். அப்பாவும் அதே மாதிரி தான். சின்ன பாப்பா பெரிய பாப்பா நடிச்சிருக்கும் போது ரெண்டாவது வாரம் அதை டெலிகாஸ்ட் ஆன உடனே ராதிகா மேடம்க்கு ஃபோன் பண்ணி அந்த பையனை கொஞ்சம் கண்டினியூஸாக பயன்படுத்திக்கமா, ரொம்ப இயல்பாக நம்ம வீட்டு மனுஷனை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த கேரக்டர் த்ரூ அவுட்டாக கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்தவர் எங்கள் அப்பா கலைஞரப்பா. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து தமிழில் வந்து ஓரளவுக்கு பிழை இல்லாமல் பேசிக்கொண்டிருக்கிறேன்னாக்கா அதுக்கு காரணம் எனக்கு வந்து நான் சொல்கிறது மூன்று தகப்பனார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா மேடையிலையும் சொல்லுவேன். என்னை பெற்ற தகப்பனார் முத்துப்பேட்டை ஆர்எம்எஸ், எங்கள் கலைஞரப்பா, எங்கள் சிவாஜிப்பா. இவர்களுடைய தமிழை கேட்டு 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 ரசித்து தான் நான் இங்கே வந்து ஒன்றும் தங்குதடை இல்லாமல் பேசுவதற்கு எனக்கு வந்து இது ஒரு ஏதுவாக இருக்கிறது. நான் மேட்டரே இல்லாமல் மூணு மணி நேரம் பேசுவேன், அது வேறு விஷயம். இருந்தாலும் மேட்டர் இருக்கும்போது கொஞ்சம் நேரமாவது பேசணும் இல்லையா? அந்த மாதிரி இது இங்கே எல்லாரையும் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தென்னிந்தியர்கள் வட இந்தியர்கள் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் வந்து ஒரு சகோதரத்துவத்தோடு உட்கார்ந்திருந்து பேசிக்கொண்டிருப்பது, இந்த நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்வது, எல்லோருடைய ஆசீர்வாதமும் கிடைத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் அவர்கள் எங்கள் அப்பாவினுடைய வயதிற்கு மேல் ஆறு வயது சேர்த்து நூறாண்டுகள் இருக்க வேண்டும் என்று நான் ரொம்ப ஆசைப்படுகிறேன். அது நிச்சயமாக நிறைவேற வேண்டும். அவருக்கு வந்து எல்லா நலன்களையும் எல்லா வளங்களையும் எல்லா விதமான ஆதரவையும் அவருக்கு தர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய வேண்டுகோள். ஸோ இந்த நிகழ்ச்சி ரொம்ப இனிமையான ஒரு நிகழ்ச்சி. நலத்திட்ட உதவிகள் கொடுப்பது, கொடுத்து கொண்டே இருப்பது, மலர்ந்த முகங்களை பார்த்து ரசிப்பது, வாடிய முகத்தை மலர வைப்பது, இவை எல்லாமே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பண்பாடு. அந்த மாதிரி இருக்கணும். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், நன்றிகள். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையான பாதுகாப்பு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் எனக்கு மிகவும் பிடித்த காவல்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய ஒரு பெரிய சல்யூட் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீர்கள், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வர வேண்டும். வர்றது மட்டும் இல்லாமல் ஐயா எல்லாரும் சொன்ன மாதிரி, தலைமையில் சொன்ன மாதிரி தயவு செய்து ஓட்டு போட்டுருங்க, எல்லா எல்லாருமே ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அப்படி இல்லை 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 அப்படி கிடையாது. எல்லாரும் தயவு செய்து நல்லபடியாக ஓட்டு போடுங்கள் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து வந்து பேசுறவங்க சொல்லுவாங்க. நிச்சயமாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், நன்றாக இருக்கணும். எல்லோருக்கும் என்னுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்க, இதே ஒரு சகோதரத்துவமும் இதே ஒரு ஒற்றுமையும் எப்பொழுதும் நம்ம எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.